ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
ஆனால் சிம்ம லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அதை எங்கள் ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவங்க அமைப்பு பிறக்கும்.
அந்த ராசியிலையோ லக்கணத்திலேயோ பிறக்கிறதே ஒரு அது ஒரு பிராப்தம். இப்படி இவர் வாழ்க்கையில எல்லாத்தையும் எதிர்கொண்டு மேல்நிலைக்கு வந்துருவார். ஒரு லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல மறைந்து விட்டால் இவர் வாழ்க்கையில சுக்கிரன் பாவியோட சேர்ந்துருச்சா, பாவியோட பார்வையில் இருக்கா, ஒரு யோகம் வர்றதுக்கு முன்னாடி உங்களை சோதிச்சுட்டு தான் கொடுக்கும். சிம்ம லக்கணத்துக்கு குரு வக்கரமானாலும் நீசமானாலும் பாவியோட சேர்ந்தாலும்.
சிம்ம லக்னத்து செவ்வாய் பாதிச்சுன்னு வச்சுக்கோங்க, பூமி மணி கிடைக்காது அவங்களுக்கு. சுகமே சொல்ல அண்ணாச்சி.
ஐயா வணக்கம், அண்ணாச்சி வணக்கம்.
ஆனால் சிம்ம லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அதை எங்கள் ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவங்க அமைப்பு பிறக்கணுங்க.
பாருங்க, இப்போ நம்ம சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க அவங்க ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்
அந்த சிம்ம வீட்டில் சந்திரன் போட்டால் ராசி, சிம்ம ராசின்னு அர்த்தம்.
ம்
லக்கணம்னு போட்டால் சிம்ம லக்கணம்னு அர்த்தம்.
ம் ஒன்று லக்குன்னு போட்டிருக்கோம், இல்லாட்டி லான்னு போட்டிருக்கோம்.
ஆமாம், லக்கணமே லக்கு தான், புரியுதா?
ம் ம் ம்
ஆமாம், லக்கணமே ஜாதகரே அதிர்ஷ்டம்தான்.
ம்
அப்போ அங்கே சிலருக்கு வந்து லக்கணமும் ராசியும் ஒரே வீட்லேயே இருக்கும்.
ஆமாம்.
சிம்ம லக்கணம் சிம்ம ராசியும் வரும், ரொம்ப வரும். அந்த சிம்ம லக்கணத்தில் உதித்தவர் யாராக இருந்தாலும் சரி, அதில் பிறந்துட்டாங்க அப்படின்னாலே பொதுவாகவே சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வாரிசு தொழில், குலத்தொழில், அப்பா செஞ்சது தாத்தா செஞ்சது செஞ்சு சிறப்படையக்கூடிய வீடு அந்த வீடு.
ம்
நிர்வாக வீடுன்னு அர்த்தம். பொதுவாகவே அது நிர்வாக வீடுன்னு அர்த்தம். சும்மா ஒரு அருமையான ஒரு இடம் தான் அது. அந்த அதில் அந்த ராசியிலையோ லக்கணத்திலையோ பிறக்கிறதே ஒரு ஒரு அது ஒரு பிராப்தம். ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒரு பிராப்தம்னு ஒன்று. இந்த சிம்ம வீட்டில் லக்கணம் உதிச்சவங்களுக்கு லக்கண அதிபதி சூரியன். அந்த ஒம்பது கோள்களில் இவர் வந்து சூரியன் இந்த வீட்டுக்கு அதிபதி, ஆதிபத்தியம் பெறுறார்.
ம் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் யூனிக். ஒன்று சந்திரன், இன்னொன்று சூரியன். இவங்க வேற எங்கேயும் வரமாட்டாங்க, ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. ம்
ஆமாம், இந்த சூரியன் இவங்க ஜாதகத்தில் எங்கேயாவது லக்கணத்திலே இருக்குது அல்லது மேசத்தில் இருக்குது, அதுக்கு பாதகஸ்தானம் தான், அதை பற்றி யோசிக்காதீங்க. லக்கணம் சிம்மம், சூரியன் வந்து மேசத்தில் இருக்குது. லக்கணம் சிம்மம், லக்கணத்திலே சூரியன் இருக்குது. ஃபஸ்ட்டு டிக் அடிச்சிருங்க. இந்த ஜாதகத்துக்கு ஒரு மார்க் டபக்குன்னு அடிச்சிருங்க. இது ஹெட் ஆஃபீஸ் ஸ்ட்ராங், லக்னாதிபதி ஸ்ட்ராங். இவர் இவர் எப்படியும் காப்பாற்றிக்கிடுவார். ரைட்டாக சொல்கிறது, எப்படி இவர் வாழ்க்கையில் எல்லாத்தையும் எதிர்கொண்டு மேல்நிலைக்கு வந்துடுவார். நீங்கள் அதில் வந்து அச்சப்படவே வேண்டியதில்லை. இது பார்த்த ஒன்று அடிச்சிடும்.
ம்
கரெக்டாங்கய்யா? இப்போ இந்த லக்னாதிபதி எங்கே நீசமாகிறார் தெரியுமா? மூணாம் இடத்துல.
ம்
இந்த லக்கணத்து துலாம் வந்து அந்த வீட்டுக்கு மூணாவது.
ஆமாம், மூணாவது இடத்துல.
ஆனால் பார்க்குற வீடு என்னது?
ம் ஒன்பதாம் இடத்துல.
இப்போ இதுதான் இங்கே ஒரு சிறிய சிறப்பு, புரியுதா? அப்போ நீசமாகிறார் அப்படின்னா பார்க்குற வீடு ஒம்பது.
அந்த பார்க்குற வீட்டுடைய பலனை இவர் முழுமையாக அடைஞ்சிருவார், முழுமையாக அடைஞ்சிருவார்.
ம்
ஐயா எனக்கு ஒரு தாழ்வு நிலை ஏற்பட்டாலும் நான் மீண்டு வந்துட்டேன், நான் சாதாரணமாக இருந்து மேலே வந்தேன், படிப்படியாக உயர்ந்தேன், தாமதமாக நிறைய கல்விகளை ப படிச்சுக்கிட்டேன், இடம் மாதிரி முன்னேறினேன், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்
இந்த பார்த்த வீடு இவரை காப்பாற்றிடும். கரெக்டாக சொல்கிறது.
ம்
ஆமாம். இப்போ லக்னாதிபதி ஆறில் போயிட்டார், எட்டில் போயிட்டார், பன்னெண்டில் போயிட்டார் அப்படின்னா மறைஞ்சிட்டாரே சார் அப்படின்னா இவருக்கு என்ன அப்படின்னா மறைவு ஸ்தானம்ங்கிறது ஒரு லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் மறைந்து விட்டால் இவர் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடையக்கூடிய விஷயங்களை தாமதமாக அடைவார். லக்னாதிபதி கெட்டு போனவங்க யாருமே கெட்டு போகலை, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கேங்கிறது தான் அதில் சொல்லுமோ தவிர இது ஒரே கான்செப்ட் தான், வேற எதுவும் இருக்காது.
லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னு பயப்படாதீங்க.
பயப்படக்கூடாது.
ம்
ஆறில் போச்சு, எதிரியை சந்திச்சாரு, வியாதியை சந்திச்சாரு. பன்னெண்டை பார்க்கும், வெளியூரில் போய் பெரிய வேலையில் இருந்தாருன்னா ஆமாம்பாங்க. லக்னாதிபதி ஆறில் நல்ல அதிகார பொறுப்பில் இருந்தாருன்னா ஆமான்றுவாங்க. ஃபாரின் போயிட்டு வந்தியா, வேற ஊர் போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டு அப்படித்தான் இருக்கும். ஒரு காலம் ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, ஒரு கடன் பட்டேங்கிறது அது எல்லாருக்கும் ஏற்பட்டது. பன்னெண்டாம் இடத்தை பார்க்க பின்வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ரெண்டு வருமானம், அதிக பயணம். எட்டாம் இடத்துல போயிட்டார் லக்னாதிபதி, உறவுகளை பிரிஞ்சிருந்தேன், எனக்கும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் சிரமங்கள். ஆனால் பாருங்கள், ரெண்டாம் இடத்தை பார்த்ததுனால எட்டு பெருஞ்செல்வம். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்பட்ட அனுபவத்தில் நான் இப்போ பெரிய ஆளாயிட்டேன். எல்லாரும் என்னை ஒதுக்குனாங்க, நான் ஜெயிச்சு காமிச்சிட்டேன். ஒரு பெரிய விபத்து, ஒரு வழக்கு, இதெல்லாம் தப்பிச்சிட்டேன். அப்புறம் நான் நல்லா இருக்கேன், நிறைய சொத்து வத்து வச்சுருக்கேன். லக்னாதிபதி எட்டில் எத்தனை வாரம் வேணாலும் கேளுங்க, மாயாஜாலம் போல் வாழ்க்கை மாறிடும். புரியுதா? இப்படித்தான் இருக்கும். லக்னாதிபதி பன்னெண்டில் என்னைக்கும் சொன்னது தான், எந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி பன்னெண்டில் போனாலே பர்வத யோகம், பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உண்டு. பயணம், வெளியூர், வெளிநாடு, இதெல்லாம் அவங்களுடைய சிந்தனையாக இருக்கும். ஒரு காலத்தில் விரயம் செய்தவர், சின்ன பிள்ளையில காணாமல் போய் தேடியிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு கதை. ஆனால் யோகம்ங்கிறது வேற, நாம் பார்க்குறது யோகத்தை மட்டுமே. கட்டாங்க சொல்கிறது அது இது ஒரு கணக்கு.
ம்
இந்த லக்கணப்படி மூணாம் இடத்துக்குரியவர் வந்து மாரகாதிபதி சுக்கிரன். சிம்மத்துக்கு மூணாம் இடம் மாரகாதிபதி, எட்டாம் இடம் வந்து உங்களுக்கு மூணு எட்டு மாரகம், மீன வீடும் துலாம் வீடும்.
ம் துலாமும் ம்
இதில் இருக்கிற கிரகங்களை கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம்
இதில் இருக்கிற இந்த வீட்டில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு கணக்கு. இங்கே சுக்கிரன் கெட்டு போயிட்டார் சார், நான் சிம்ம லக்கணத்தில் பிறந்தேன், சுக்கிரனுக்கு நீசம், சூப்பர். இளைய உடன்பிறப்புங்கிற விஷயத்திலேயோ ஒரு கையெழுத்து இருக்காடுங்கிற விஷயத்திலேயோ உங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆதிபத்தியத்தைப்படி பாதிச்சா அதனுடைய ஆதிபத்தியத்தில் கவனம்ங்கிறது ஒரு ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விதி, அதில் கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்துரும். சுக்கிரன் நீசம் simma லக்கணத்தில் வந்து பயப்படாதீங்க. சுக்கிரன் ஆறில் போயிருச்சா பயப்படாதீங்க.
ம்
சுக்கிரன் பாவியோட சேர்ந்துருச்சா, பாவியோட பார்வையில் இருக்கா, டாப்புக்கு போயிடுவான்.
ஏன்னா பெரும்பாலான பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சுக்கிரன் தான் பணம் தர கிரகம், அதுவே கெட்டு போச்சு.
இந்த லக்கணத்துக்கு
ஆ இல்லை, எல்லா லக்னக்காரமும் பொதுவாக நினைக்கிறது சுக்கிரன் கெட்டு போச்சு, நம்மளுக்கு பாவியோட சேர்ந்துருச்சு, வராது பணம் நம்மளுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த லக்னத்துக்கு பாருங்க ஸ்பெஷல்.
சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா டாப்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏ சுக்கிரன் நீச்சமாயிருச்சு, சரி. மூணாம் இடம் இளைய சகோதரம், ரெக்கார்டு, டாக்குமெண்ட்டு, கையெழுத்து, அதில் கவனமாக இரு, துரோட்டு, அது ஒரு ஜென்ரல். இது வந்து இந்த ஆதிபத்தியத்தின்படி கரெக்டாக இருக்கணும். பத்துங்கிற தொழில் தரும், அவ்வளோதான். ஆனால் இவன் மாரகாதிபதி நீச்சமாயிட்டான், அது ஒன்று. இல்லை சனி செவ்வாய் கேது இந்த மாதிரி ராகு இந்த மாதிரி பாவிகளோட சேர்ந்துட்டானா அடித்து தாப்பில் கொண்டு போய் விட்டுரும், நினச்சே பார்க்க முடியாது.
ம் ம்
எப்படி கட்ட கட்ட கட்டன்னு அள்ளி தள்ளிடும். அதெல்லாம் நீங்கள் நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். ஜாதகத்தை அப்படியே ரசித்து பார்க்கணும் சார்.
ம்
ஆ ரைட் ஆ ரைட் அப்படி
கமான் யோகான்ற மாதிரி.
கமான் யோகா, யோகா வா எஞ்சி வா, யோகா எங்கே இருக்க, கமான் குயிக் குயிக் அப்படிங்கிறோம். புரியுதா இல்லையா?
ம்
என்றைக்குமே பாருங்கண்ணாச்சி, உங்களுக்கு தண்டிக்கக்கூடிய கிரகங்கள் பாதிப்புன்னு ஒன்று இருக்கும். சிரமங்கள் எல்லாம் நீங்கள் சந்திச்சு முடிச்சிட்டீங்கன்னா யோகம் மட்டும்தான் அங்கே இருக்கும்.
ம் ம்
அது நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இல்லைனாலும் உங்களை விடாது. என்ன செய்யாது?
விடாது.
விடவே செய்யாது. ஏன் கடன் பட்டேன், வியாதியில் அனுபவிச்சுட்டேன், வழக்கை சந்திச்சிட்டேன், சரியா சொல்லுது, பொருளாதாரத்தில் வந்துட்டேன், எனக்கு ஒரு தடவை பேர் புகழ்லேயே எனக்கு பங்கு வந்துருச்சு, நான் வாழ்க்கையில் படாத சோதனை இல்லை, வயசு எனக்கு ஐம்பது ஆயிடுச்சு அப்படின்னா ஐயா அடுத்து பூரா உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தா எல்லாமே அனுபவிச்சுட்டாரே ஐயா, நீ யோகா மட்டும்தான் ஐயா இருக்கு, போங்க ஐயான்றலாம். ஐயா நான் எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டேன், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன் ஐயா, அது எல்லாம் உங்களுக்கு இப்போ வரப்போகுது. நீங்கள் செஞ்ச பூஜை ரெண்டு பரிகாரத்துக்கான பலன்னா வெயிட்டிங்கில் இருக்கும். இந்த யோகா வரும்போது அதுவும் சேர்ந்துக்கிடும்,
ம்
வீணெல்லாம் போகாது.
ம்
நீங்கள் செஞ்ச உதவி, நீங்கள் செஞ்ச தர்மம், நீங்கள் செஞ்ச உதவி, நீங்கள் செஞ்ச வழிபாடு, ஒரு பத்தி குச்சியும் ஒரு கற்பூரம் பொறுத்துனா கூட அதுக்கு உண்டான பலன் இறைவன் கொடுத்துருவார். இறைவன் வச்சுக்கிட்டே மாட்டார்.
ம்
நீங்கள் இங்கிருந்து இறைவான்னு நினைச்சா உங்க கூட வந்துடுவார்.
ம்
ஆனால் அந்த நேரம் வரும்போது கொடுத்துட்டு போவார்.
ம்
வெயிட்டிங்கில் இருக்கும், கிடைக்காம போகாது. ஒரு காலகட்டத்தில் நான் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ரெகுலராக மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருந்தேன். சாத்தூர்லேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு. ரங்கநாதர்னா எனக்கு அளவு கடந்த ஒரு பிரியம். திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு வருவேன், விடாமல் வருவேன். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, நமக்கு இவ்வளவு சிரமம் கஷ்டம் இருக்குது, நீங்கள் சாமி சாமிம்பாங்க. ஆனால் அந்த புண்ணியமெல்லாம் இப்போ எங்களை நாங்கள் உணர்றோம். அந்த விஸ்வரூப தரிசனம் பார்ப்போம், அந்த கோயிலை ஒரு நேரம் உள்ளே சுற்றி வருவோம். அந்த வழிபாட்டுக்கு உண்டான பலன்களை இப்போ நாங்கள் உணர்றோம். இறைவளம் வீண் போகாது, வரும்போது வரும். எந்த நேரம் என்ன கொடுக்கணும்னு இறைவனுக்கு தெரியும். அதுக்கு தான் அங்கே நல்லதும் கெட்டதும் கலந்து வச்சுருக்கான்.
ம்
ஒரு யோகம் வர்றதுக்கு முன்னாடி உங்களை சோதிச்சுட்டு தான் கொடுக்கும். என்கிட்ட இருக்கிற நாலு ரெண்டு இடம், மூணு வீடு, ரெண்டு வாகனம் எல்லாம் விரயம் பண்ணிட்டேன்னு ஒரு ஆள் வருத்தப்பட்டார். அவருக்கு என்ன சொன்ன தெரியுமா? நீங்கள் நாலு இடம்ங்கிறீங்க, ரெண்டு வாகனங்கிறீங்க, பத்து இடம் நாலு வாகனம் வரும்னு. உங்களுக்கு அந்த அருமை தெரிஞ்ச பிறகு உங்களுக்கு அவரை அடைஞ்சே தீருவார். கரெக்டாங்கய்யா? எல்லாம் போயிடுச்சுங்க, இனியெல்லாம் ஒன்றும் நிற்காதுங்கிறத சொல்லப்படாது.
ம் இருக்குல்ல, யோகத்தை பார்த்துடுறோம்ல.
கட்டத்தில் இருக்கு, வரும்.
ம்
கிரகத்தை நம்பு, இறைவனை நம்பு, உன்னைய நம்பு, முயற்சி தொடு அப்படின்னோம்னா நடக்கும். கரெக்டா?
சூப்பர்.
நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்துட்டோம்னா உங்களுக்கு என்ன வேணா, எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம். யாருக்காவது படிப்புக்கு உதவுங்க, யாருக்காவது மருத்துவ செலவுக்கு உதவுங்க. உங்களால் ஒரு ஆள் பயன்படுற மாதிரி இருந்துக்கங்க. கரெக்டான ஜெயில் இப்படி சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிருவேன்.
அருமை அண்ணாச்சி.
சிம்மலக்கணம். அப்போ இந்த சிம்மலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனாதிபதி யாருன்னா புதன், முயற்சிக்கு காரகன் யாருன்னா சுக்கிரன், மூணு கூடியவர்.
ஆமாம்
பூமி மனை வாகனத்துக்கு கல்வி இதுக்கெல்லாம் காரகன் யாருன்னா செவ்வாய், உயர்கல்வி. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் கல்விக்கு காரகன் குரு, சிம்மம். அதுக்கப்புறம் உத்தியோக காரகன் சனி, திருமணத்துக்கு காரகன், பொது வாழ்க்கை காரகன் சனி. ஆறுக்கு அவர் தான், ஏழுக்கு அவர் தான்.
ஆமாம், ஆறுக்கு வருது ஏழுக்கு வருது.
ஆமாம். பெரும் செல்வம் ஆயுளுக்கு காரகன் குரு, அதிர்ஷ்டம் பாக்கியம் தந்தை ஸ்தானம் செவ்வாய், ஜீவனத்துக்கு காரகன் பத்தாம் அதிபதியானவர், கர்மகாரகன் யாருன்னா சுக்கிரன், லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் யார்?
குரு. ம். செவ்வா, சுக்கிரன்,
வெற்றி ஸ்தானம் லாபாதிபதி பெரும் பதவி புதன்.
புதன்.
பன்னெண்டாம் இடம் வெளிநாடு பயணம் பின் வாழ்க்கை மோட்சம் கடைசி வாழ்க்கை சொல்லக்கூடியவன் சந்திரன். அப்ப நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லிட்டோமா?
ம்.
இப்போ இந்த சிம்மலக்கணத்தில் பிறந்தவனுக்கு வீடு மனை வாகனம்னாலே விருச்சிகத்துக்கு வந்துடணும், அது செவ்வான்னு. இதை நம்ம சொல்றதுனால அவங்களுக்கு அந்த புதுசாக ஆர்வம் உள்ளவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க.
ம். இப்போ செவ்வாய் எங்கே இருக்குது, செவ்வாய்க்கு நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, அதுங்க மேட்ச் ஆகுதா, ரைட்டு டிக் போட்டுக்க அப்படின்னு.
ம் கரெக்டாக சொல்றது.
சூப்பர்.
அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சார் குரு வந்து அஞ்சு கூட பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ எட்டு மாரகாதிபதி இங்கேயே, மூணு எட்டு சுக்கிரனும் குரு மாரகாதிபதி இங்கேயே. அப்போ குரு இங்கே எப்படி சார்னா சிம்மலக்கணத்துக்கு குரு வக்கரமானாலும் நீசமானாலும் பாவியோட சேர்ந்தாலும் பயப்படாதீங்க, யோகம் கொடுத்தே தீரும்.
ம்.
இந்த சிம்மலக்கணத்துக்கு குரு பாதிச்சாலும் நல்லா இருப்பாங்க.
ம்.
நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் இதில்.
ம். ம்.
ஆமாம் சார், நான்லாம் ரொம்ப சில சோதனைகளை கடந்து வந்துட்டேன் சார். கஷ்டங்களை நம்ம பேசக்கூடாது சார், வருவாங்கிறது தான் மெயின். கஷ்டங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் இருக்கும்.
உண்மைதான் அண்ணாச்சி.
ஆனால் உயர்வு அப்படிங்கிறத கொடுத்துரும். இங்கே தான் கெட்டவன் கெட்டில் கிட்டவன் ராஜயோகம் அப்படிங்கிறதான் இங்கே உள்ள ஒரு கணக்கு. சிலர்லாம் ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லுவாங்க, சிம்மலக்கணத்துக்கு குருவோ சுக்கிரனோ வளர்த்தா கொஞ்சம் வயசுல இறந்தவங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாரகாதிபதி வளர்த்துறோம். அப்போ அந்த திசை ஆரம்பத்தில் வரக்கூடாதுன்னு ஒரு கணக்கு உண்டு.
ம்.
சரியா? இப்படிலாம் நிறைய நீங்கள் பல ஜோதிடர்களை சந்தித்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய திறமையும் பார்த்து ரொம்ப பூரிப்பாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு ஆற்றல், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஞானம், அனுபவம். எது அனுபவம், அதெல்லாம் பார்த்து பெருமிப்பாக இருக்கும்.
அனுபவம்,
ஒவ்வொருத்தரும் எப்படி அந்த அனுபவத்தை வச்சுருக்காங்கன்னு. அப்போ இந்த பேசிக்கான சில விஷயங்களில் நம்ம பல விஷயங்கள் எடுத்துடலாம், பல விஷயங்களை எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். ம்.
அதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. கரெக்டாங்க சொல்கிறது. இப்படி தான் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் பார்த்துக்கிறோம்.
ம். அருமை அண்ணாச்சி. சிம்ம லக்னம் செவ்வாய் பாதிச்சுன்னு வச்சுங்க, பூமி மணி கிடைக்காதா உங்களுக்கு?
அப்படி இல்லைனாச்சு இப்போ எப்படின்னா, இப்போ நாலாம் இடம் பாதிச்சு அப்படின்னா பூமி முனை விஷயத்தில் தாமதமாகும் அப்படின்னு சொல்லணும். அல்லது மனசுக்கு அதை நம்ம ஒரு நல்ல வாகனம் பூமி மனை வாங்கணுங்கிற எண்ணங்கள் தாமதமாகும்.
ம்.
ஆனால் அதுக்கு ஒம்பது இருக்கு பத்தியலா?
ம்.
இந்த விருச்சிகத்துக்கு ஒம்பது, இந்த நாலாம் இடத்துக்கு ஒம்பது.
ம். ம்.
சந்திரன் அவர் பலமாயிட்டார், அதாவது பன்னெண்டு கூடியவர் பலமாயிட்டார், சந்திரன் பலமாயிட்டார் அப்படின்னு சொன்னாலே இவருக்கு பூமி மனை யோகம் உண்டு.
ம். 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 ஏன்னா பார்க்குது.
இல்லை அதுக்கு அந்த வீட்டுக்கு பாக்கியம் பன்னெண்டு கொடுத்துரும்.
ம். ம்.
இப்போ செவ்வாய் நல்லா இருக்கு, சந்திரன் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா செவ்வாய் நல்லா இருக்கு, பன்னெண்டாம் இடம் பாதிச்சிருக்கு, சந்திரன் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இவருக்கு அமைஞ்சது முத அமைஞ்சது கையில் நிற்காது,
சந்திரன் பாதிச்சிருக்கு. ம். ஓகே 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 ஓகே. கையில் நிற்காதுன்னு அவங்க என்ன நினச்சிக்க போகிறாங்கன்னா, அதான் ம் அதான் நினச்சி இவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஒரு வேளை சொத்தை விற்றுட்டு நம்ம அப்படி இல்லை, வேற ஒரு இடம் வாங்குறதுக்கு இதை விற்றுட்டு அதை வாங்குவாங்க.
விட்டுருவாங்க, வித்துருவாங்க. முதல் சொத்து ஒன்று வித்து வாங்குவாங்க அல்லது சூழ்நிலைக்கு வித்துருவாங்க.
ம். ஆ.
முதல் சொத்து நிற்காது, நல்லா பார்த்துக்கோங்க.
ம். ம்.
இப்போ செவ்வாய் நல்லா இருக்கு, அங்கே பன்னெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா இது செவ்வாய் நீச்சமாயிருச்சு அல்லது செவ்வாய் வந்து மறைஞ்சிருச்சு, அங்கே பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னா வாங்குறதுக்கு என்ன வராது, கொஞ்சம் லேட்டானாலும் அமைஞ்சிரும்.
ம்.
கரெக்டா? இப்படி சொல்லணும். இப்போ என்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் லோன் போட்டு தான் வீடு கட்டணும், இடம் வாங்கிட்டேன், ஒரு லோன் போட்டு தான் வீடு கட்டணும், கட்டலாமா கடன் அடைச்சிருவோமா அப்படின்னு கேட்பாங்க.
சரி. ம்.
அப்போ நீங்கள் இந்த நாலாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்தை போய் பார்க்கணும். பாகிஸ்தான் நல்லா இருந்தால் எப்படியும் கடன் அடைச்சிருவாங்க,
ம்.
ரைட்டா? அதே மாதிரி அஞ்சாம் இடம் நல்லா இருந்தாலும் கடன் அடைச்சிருவாங்க. எப்படி?
ம்.
ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அது பன்னெண்டு, அது விரயமாயிரும்.
ம். ஆறுக்கு பன்னெண்டு. ம்.
நான் சொல்ல புரியுதா அண்ணாச்சி?
புரியுது புரியுது.
ஆமாம். நாலாம் இடத்துக்கு ஒம்பது பன்னெண்டு பாக்கியம். பூமி மனைக்கான யோகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் சொத்து உங்கள்கிட்ட போகாது,
ம். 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 மேல் மேலும் சொத்து பெருமை தவிர போதும்
பெருகிக்கிட்டே இருக்கும், போகாது.
சொல்லியிருக்கீங்க. நான் ரெண்டு பேர்த்து பார்த்துருக்கேன்.
ஆ ஆமாம்
கடனை தைரியமாக வாங்க, நீங்கள் அடைச்சிருவீங்கன்னு இருக்கீங்க.
ஆமாம், நான் சொல்கிறேன்ல, லோன் வாங்க இல்லை சார், அப்படி இல்லை. அதாவது ஜாதகப்படி லோன் வாங்குறங்கிற அமைப்பு, இவங்க வட்டி கட்டி லோன் வாங்கி அதுக்கப்புறம் தான் மீடறணுங்கிற அமைப்பு, அதை கிராஸ் ஆயிரணும்.
ம். ம். ம்.
தள்ளி போட்டுக்கிட்டே போகக்கூடாது ஐயா, அது வெயிட்டிங்ல இருந்து மறுபடியும் ஏதாவது செய்யும்.
ம். ம்.
ஜாதகத்தின்படி அதை கிராஸ் பண்ணிடணும்.
ம். ம். அது அமைப்பு இருந்தால் தானே சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம், அந்த அமைப்பு இருந்தால் அதை கிராஸ் பண்ணிருங்க.
ம். நிச்சயமா.
அதாவது என்னாச்சு, நிரந்தர தீர்வு, தற்காலிக தீர்வுங்கிறத பண்ணப்படாது, நிரந்தர தீர்வு பண்ணிடணும்.
ம். அருமை அருமை அண்ணாச்சி.
இப்படித்தான் அதில் நீங்கள் மேம்படணும்.
சூப்பர்.
இப்போ இந்த நாலாம் இடம் வளர்த்தாலே கல்வி உண்டு. யாருக்கு? சிம்மலக்கணத்துக்கு.
ம்.
செவ்வாய் வளர்த்தாலே கல்வியை கொடுத்துரும். குரு வளர்த்துருச்சுன்னா உயர்கல்வி உண்டு, ரெண்டு கல்வி உண்டு. இப்படி சொல்லிக்கிட்டே வரலாம்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.